கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் தேவன் நமக்காக தந்த வேத வசனம் என்னவென்றால் ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் 17வது வசனம். ஜலப்பிரளயம் 40 நாள் பூமியின் மேல் உண்டான போது ஜலம் பெருகி பேழையை கிளம்ப பண்ணிற்று, அது பூமிக்கு மேல் மிதந்தது. ஆம், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நோவா பேழைக்குள் பிரவேசித்த போது அது அவனை படிப்படியாக பூமியிலிருந்து உயர்த்தியது. ஆச்சரியமான பிரகாரமாக நமது ஆவிக்குரிய ஜீவியத்திலும் இது உண்மையே. கிறிஸ்துவே நமது பேழையாய் இருக்கிறார். பேழை எவ்வளவு அதிகமாக மேலே உயர்த்தப்பட்டதோ அவ்வளவு அதிகமாக நோவா உயர சென்றான். அதுபோலவே நம் ஜீவியத்தில் கிறிஸ்து எவ்வளவு அதிகமாக உயர்த்தப்படுகிறாரோ அவ்வளவு அதிகமாக அவரது மகிமைக்காக நாம் உயர்த்தப்படுகிறோம். நாம் மலையின் மேல் இருக்கிற பட்டணமாக உலகத்துக்கு வெளிச்சமாக மாறுகிறோம். நமது வெளிச்சத்தை கண்டு மனுஷர் பரலோகத்தில் இருக்கிற பிதாவை மகிமைப்படுத்துவார்கள். உயர்ந்த மலைகளெல்லாம் மூடப்பட்டன. நமது ஆவிக்குரிய ஜீவியத்தில் நாம் உயர்ந்து செல்ல செல்ல நமக்கு முன்பாக மலை போல் பெரிதாக தோற்றமளித்த பிரச்சனைகள் யாவும் நம் கண்களை விட்டு மறைந்து விடுகின்றன. ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.